பன்னெண்டாவது ரவுண்ட் வந்துட்டு நடந்துருந்துச்சு. பொம்மை டாஸ்க்ல வந்து வேற மாதிரி வந்து பன்னெண்டாவது ரவுண்ட் நடந்துருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டா போயிடுச்சு. நான் ஆல்ரெடி சொல்லி இந்த ஒரு ஆள் வந்து பயங்கரமான ஒரு கேம் சேஞ்சரா அவங்க இதனால வந்துட்டு இந்த இதை வந்துட்டு நிப்பாட்டி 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 கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து அப்பெல்லாம் வந்து ஒண்ணுமே பேச தெரியாம இருந்துச்சு. இப்போ வந்து பயங்கர கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்குது. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Pavithra தான். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது ரவுண்ட்ல வந்து இப்ப ஹோல்டுல வந்து நிப்பாட்டிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னா வந்துட்டு Pavithra வந்து ஃபர்ஸ்டே வந்துட்டாங்க. ஃபர்ஸ்டே வந்துட்டு Pavithra என்ன பிளான் போட்டு போனாங்கன்னா முன்னாடியே Pavithra அதை வந்துட்டு மஞ்சரி எடுக்கிறாங்க, மஞ்சரி இதை வந்து Pavithra எடுக்கிறாங்க. இருந்தாலும் Pavithra வந்துட்டு ஃபர்ஸ்டே உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, வைக்காம அப்படியே நின்னுகிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா, வைக்காம என் பொம்மை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாத்துட்டு நின்னுகிட்டே இருந்தாங்க. இதான் வந்துட்டு அவங்க ஒரு கேம். எப்படின்னா இப்போ ஒரு ரெண்டு இது மூணு இது நடந்துச்சு, ரெண்டு இது நடந்துச்சு. அந்த ரெண்டுலயுமே Pavithra தான் எல்லாத்தையுமே அவுட் பண்ணாங்க. பக்கா கேம் சேஞ்சர் அவங்க தான். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், இந்த ஒரு பக்கா கேம் சேஞ்சர் வந்து இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். போட்டிருக்கும்போது பாத்தீங்கன்னா வந்து அழகா சூப்பரா வந்துட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு செம்மையான ஒரு இதுதான் போயிட்டு இருந்துச்சு. எப்படின்னா ஒரு எப்படின்னா Pavithra ஃபர்ஸ்ட் எல்லாமே பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அவுட் ஆனவங்க எல்லாருமே பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. மஞ்சரி வந்துட்டு Pavithra வந்து ஃபர்ஸ்ட் உள்ள போயிட்டாங்க. அந்த ஹோல் இருக்கு, ஆனா அவங்க வைக்கல, என் பொம்மை இன்னும் வரல, மஞ்சரி வந்துட்டு வைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு பார்த்தா வந்துட்டு ரெண்டு பேருமே வைக்காம வந்துட்டு ஹோல்ல நின்னுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து காம்படிஷன் நின்னுட்டு நீ வை நான் வை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மஞ்சரி என்ன சொல்றாங்க, இந்த இந்த வாரம் வந்துட்டு நான் நாமினேஷன்ல இருக்கேன், அதனால வந்துட்டு அடுத்த வாரமும் கண்டிப்பா நான் இருப்பேன், அடுத்த வாரம் வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு நான் இந்த ஒரு கேம் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சரி ஒரு பக்கம் சொல்றாங்க. நான் வந்துட்டு இந்த வாரம் இல்லதான், அடுத்த வாரம் இல்லாம போவேன்னு எப்படி எப்படி நம்புறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்துட்டு அங்க ஒரு இதை வந்துட்டு சொல்றாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து மாத்துக்கிட்டுல வந்து ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா வந்து பேசிட்டு இருக்காங்க. நீ ஏன் வைக்கல, நீ ஃபர்ஸ்ட் உள்ள போயிட்டு இல்ல, ஏன் வைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க. இது எனக்கு ஹோல்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் ஹோல்டு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீயும் ஏன்னா Pavithra பொம்மையை வந்து கீழே போட்டாங்க மஞ்சரி கீழே போட்டு அதுக்கப்புறம் தான் Tharshika வந்து கத்தி தான் Pavithra பொம்மை வெளில இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லவும் தான் அவங்க எடுத்தாங்க. இதுல வந்து கேம் சேஞ்சர் வந்து மெயினான ஆள் வந்து Pavithra. ஏன்னா அவங்க வந்து வைக்கணும்னா வச்சிருக்கலாம். இதுல வந்து மஞ்சரியும் கேம் சேஞ்சர் தான். ஏன்னா அவங்க வந்து பொம்மையை கீழே போட்டாங்க, என் பொம்மை சேவானா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பொம்மையை கீழே போட்டாங்க. Pavithra பொம்மையை மஞ்சரி கீழே போட்டாங்க. இதுல வந்து ரெண்டு பேருமே செம்மையான கேம் சேஞ்சர் தான். இதுல வந்து ரெண்டு பேருமே ஹோல்ட் பண்ணி இதெல்லாம் வந்து காம்படிஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. யார் தான் வெளில போவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இது வந்து பயங்கரமான கேம் சேஞ்சர் வந்து Pavithra தான். நம்ம எல்லாருமே நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா வந்து போயிட்டு இருக்குது. இதுல வந்து ஹோல்டுல நிக்கிறாரு. இப்போ வந்து எப்படிதான் வந்து தீர்வாக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.